Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஒரு kalnadai மருத்துவரை எப்படி நம்ம ஃபோன் மூலமாக அணுகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் நான் பர்சனலாக யூஸ் பண்ணி நல்லா இருக்குது அப்படிங்கிறனால தான் இந்த நம்பர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து நம்ம சேனலுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கலாம், பட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அது நம்பர் என்னங்கிறது பார்த்துடலாம். ஸோ இது வந்து one nine six two. So இந்த ஒன் நைன் சிக்ஸ் டூ வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக Tamil Nadu, தெலுங்கானா, குஜராத், மத்திய பிரதேஷ் இந்த நாலு ஸ்டேட்டுக்கு மட்டும் ஸோ வெட்டினரி ரிலேட்டடாக என்ன, அதாவது kalnadai ரிலேட்டடாக என்ன ஹெல்ப்னாலும் கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான்ட்டு இல்லை, இப்போ ஆடு மாடு அந்த மாதிரி மட்டும் இல்லை. ஸோ முயலாக இருக்கலாம், இல்லை நீங்கள் என்ன மிருகங்களாக கூட வளர்க்கலாம். ஸோ அது வந்து எல்லாமே வெட்டினரி கீழே தான் வரும். ஸோ நீங்கள் என்ன வளர்க்குறீங்கனாலுமே சரி, இந்த நம்பர் ஒன் நைன் சிக்ஸ் டூக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தவங்க எடுப்பாங்க. எடுத்துட்டு நீங்கள் எந்த மாவட்டம், எந்த தாலுக்கா, எந்த வட்டம் அப்படிங்கிறத கேட்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, ஸோ அவங்க வந்து உடனே உங்கள் ஏரியாவில் இருக்கிற டாக்டருக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கனெக்ஷன் கொடுப்பாங்க. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி கனெக்ஷன் கொடுக்குறப்போ சப்போஸ் அந்த டாக்டர் எடுக்கலை அப்படின்னா அந்த டாக்டரே வித்தின் ஃபைவ் டு டென் மினிட்ஸில் உங்களுக்கு கால் பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இந்த சர்வீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனாக லீவ் டேஸ்லையுமே ஒர்க் ஆக தான் செய்யுது. நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு உள்ள ஒரு கன்றுக்குட்டிக்கு நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா அதுக்கு அம்மம் போட்டிருந்துச்சு. அது எங்களுக்கு தெரியல, அம்மம் போட்டு பெரிய மூக்கில் ஒரு ஓட்டையே போட்டிருந்துச்சு. இது உயிர் பிழைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் நினச்சிருந்தோம். ஆனால் இந்த நம்பர் எங்களுக்கு அந்த டைம் தெரிய வந்தப்போ நாங்கள் ஒரு லீவ்ல தான் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருந்தோம். இந்த மாதிரி நாட்டு மருத்துவம் சொன்னாங்க. அவங்க எங்கள் வீட்டுக்கு வரல, பட் ஃபோன்லேயே என்ன பண்ணாங்கன்னா நாட்டு மருத்துவம் இது பண்ணுங்க சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. நாங்களும் அந்த விஷயத்தை எல்லாமே பண்ணோம். இப்போ அது வந்து நல்லா இருக்கு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் யாருக்காவது இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் நான் இந்த வீடியோ போட்டிருந்தது. ஒன் நைன் சிக்ஸ் டூ இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணி உங்களோட வெட்டினரி ரிலேட்டடாக என்ன டவுட்ஸ்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். அவங்க மருத்துவமும் ஆன்லைன்லேயே சொல்லிடுவாங்க. இதுக்கு அவங்க எந்த சார்ஜும் பண்ண போகிறதில்ல. சப்போஸ் அவங்க வந்து சரியாகலை, அப்படியுமே சரியாகலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இல்லை எங்களுக்கு வீட்டுக்கு விசிட் வரணும். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆன்லைனில் மருத்துவம் சொல்லுவாங்க. ஒரு ஒரு வாரம் நம்ம அதை ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ட்ரை பண்ணியும் சரியாகலை அப்படின்னா அகெயின் நம்ம கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கே வந்து என்ன ஏது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ இந்த சைடு நம்ம ஏரியா சைடு வர்றப்போ வீட்டுக்கு வந்து என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு போவாங்க. ஸோ இந்த நம்பர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.